ஆளுநர் உரையை முழுமையாக புறக்கணித்த ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு வரி கூட படிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறினார். சட்டப்பேரவையில் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதால் வெளியேறியதாக ஆளுநர் ஆர் என் ரவி விளக்கம். உரையை தொடங்கும் முன் கேட்டுக்கொண்ட போதும் இசைக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு முன்பும் பின்பும் தேசிய கீதம் இசைக்கப்படும் என்ற வாசகம் நீக்கம். முதலில் பதிவிட்ட விளக்கத்தை நீக்கிவிட்டு மீண்டும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஆளுநர் மாளிகை. மரபை மீறுவதையே ஆளுநர் வழக்கமாக கொண்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். கடந்த ஆண்டுகளில் இருந்ததை வெட்டியும் இல்லாததை ஒட்டியும் வாசித்தார் ஆளுநர். முழு உரையையும் வாசிக்காமல் போனது சிறுபிள்ளைத்தனமானது என்றும் கருத்து. தேசிய கீதம் தொடர்பான ஆளுநரின் கருத்திற்கு கடந்த ஆண்டே பதிலளித்துள்ளதாக அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். உரை மட்டுமே அவை குறிப்பில் பதிவேற வேண்டும் என கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேற்றம்.
மாண்புமிகு அவை முன்னர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணனியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநரின் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும். வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது.
சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுவதுதான் மரபு என எடப்பாடி பழனிசாமி பேட்டி. ஆளுநர் உரையாற்றக்கூடாது என திட்டமிட்டு செயல்பட்டுள்ளதாக அரசு மீது குற்றச்சாட்டு.
ஆளுநர் புரட்சிட்டு புறக்கணிச்சு போல திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்றக்கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிறார்.
ஆனா அவங்க வந்து ஏன் தேசிய கீதம் முதல்ல பாட சொன்னாரு, அதனால வெளியே போனான்னு இதுல என்ன உள்நோக்கம் இருக்குது?
அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் இதே ஆளுநர் தானே வந்துட்டு இருக்காரு மூணு வருஷமா, அதே நடைமுறை தான் இருக்குது. அதுல மாறுபட்டது எதுவும் இல்லையே.
தேசிய கீதம் பிரச்சனையில் ஆளுநர் வெளியேறவில்லை என பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. அதிமுக மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் முழக்கமிட்டதே காரணம் என்றும் விளக்கம். உரையை படிப்பதை தவிர ஆளுநருக்கு வேறு கருத்து சொல்ல அனுமதி இல்லை என்று சபாநாயகர் விளக்கம். இதுவரை இருந்த மரபே சட்டப்பேரவையில் கடைபிடிக்கப்படுவதாகவும் பேட்டி.
அவங்களுக்கு அந்த ஒரு ரைட்டு, அந்த டெக்ஸ்டை ரீட் பண்ணிட்டு போகணும், அந்த உரிமை மட்டும் கொடுத்துருக்கு. க ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான், கருத்து சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. ஒன்லி சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் இந்த அவையில கருத்து சொல்ல முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சொல்லக்கூடிய உரிமை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க.
சட்டப்பேரவைக்குள் பதாகைகளுடன் போராடிய அதிமுகவினர் வெளியேற்றம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் அரசு பதற்றத்துடன் இருப்பதாக குற்றச்சாட்டு. சிங்கார சென்னை பயண அட்டையை அறிமுகப்படுத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர். பொது போக்குவரத்திற்கு இனி ஒரே பயண அட்டை போதும். பொங்கலை ஒட்டி சென்னையிலிருந்து நான்கு நாட்களுக்கு பதினான்காயிரம் பேருந்துகள் இயக்கம். சென்னை திரும்ப பதினைந்தாயிரத்து எண்ணூறு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் அறிவிப்பு. சீனாவில் பரவும் H M P V வைரஸால் இந்தியாவில் மூன்று குழந்தைகள் பாதிப்பு. சூழலை கவனித்து வருவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் விளக்கம். கேரள மாநிலம் இடுக்கியில் முப்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்த சுற்றுலா பேருந்து. தஞ்சாவூருக்கு சுற்றுலா சென்றவர்களில் மூன்று பேர் பலியான சோகம். இருபத்தெட்டு மாவட்டங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவு. சிறப்பு அலுவலர்களை நியமித்து அரசாணை வெளியீடு. அறிவுசார் உலகமான புத்தக காட்சிக்கு வந்து சீமான் உளறிவிட்டு சென்றதாக பப்பாசி கருத்து. திட்டமிட்டே தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மாற்றி பாடப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள். ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் பதிமூன்று லட்சம் பேர் அதிகம். வரும் பதினோராம் தேதி தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட கனமழை எச்சரிக்கை வாபஸ். தென் மற்றும் வட தமிழ்நாட்டில் மிதமான மழையே பெய்யும் என வானிலை மையம் கணிப்பு. சீர்காழி அருகே கொள்ளிடத்தை பேரூராட்சியாக அறிவிக்க எதிர்ப்பு. இரண்டு ஊராட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பேரணி.
சத்திரம் கோபால சமுத்திரம் கோபால சமுத்திரம் ஊராட்சியை விளக்கலே விராட்சியை விளக்கலே பறிக்காதே பறிக்காதே.
கோல்டன் குளோப் விருதை தவறவிட்ட இந்தியாவின் All We Imagine as Light திரைப்படம். சிறந்த திரைப்படம் மற்றும் இயக்குநருக்கான விருதை பெற்ற த புரூட்டலிஸ்ட். இங்கிலாந்திற்கு எதிரான கிரிக்கெட் தொடரில் பும்ரா பங்கேற்க மாட்டார் என தகவல். காயத்தின் தீவிரத்தன்மையை ஆராய்ந்து முடிவு செய்ய பிசிசிஐ திட்டம்.
நாட்டின் சொந்த விண்வெளி மையம் அமைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக நுண் புவியீர்ப்பு விசையில் காராமணி விதைகளை வெற்றிகரமாக முளைக்க வைத்துள்ளது இஸ்ரோ. அது எப்படி சாத்தியமானது விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Two, one, zero. Plus five seconds. Lift off normal.
That's a marvelous liftoff of P S L V C sixty SpaDeX mission on the go.
Plus ten seconds. P C tracking.
விண்வெளி ஆராய்ச்சியில் தனது சிறப்பான பங்களிப்பை அளித்து வரும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ இரண்டாயிரத்து முப்பத்தைந்திற்குள் பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் என்ற விண்வெளி ஆய்வு மையத்தை நிறுவ திட்டமிட்டுள்ளது. அதற்கு முன்னோட்டமாக ஸ்பெடெக்ஸ் எனும் திட்டத்தின் கீழ் பல்வேறு ஆராய்ச்சிகளை இஸ்ரோ செய்து வருகிறது. இதற்காக விண்ணில் அனுப்பப்பட்ட P S L V C sixty ராக்கெட்டின் இறுதி பகுதியான பி எஸ் போர் இயந்திரத்தில் போயம், அதாவது P S L V orbital experimental module எனும் பரிசோதனை முயற்சிக்காக இருபத்தி நான்கு ஆய்வு கருவிகள் பொருத்தப்பட்டிருந்தன. இவை புவியை வலம் வந்தபடி அடுத்த சில மாதங்களுக்கு விண்வெளி ஆய்வு மையத்திற்கு தேவையான செயற்கை நுண்ணறிவு, உயிரி தொழில்நுட்பம் தொடர்பான ஆய்வுகளை முன்னெடுக்க உள்ளன. இந்த வகையில் புவியீர்ப்பு விசையே இல்லாத பகுதியில் தாவரங்களை வளர்ப்பதற்கான முதற்கட்ட முயற்சி வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் உருவாக்கிய கிராப்ஸ் ஆய்வுக் கருவியில் எட்டு காராமணி விதைகள் நான்கு நாட்களில் முளைக்கத் தொடங்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கிராப்ஸ் கருவியை பொறுத்தவரை தானியங்கி செயல்பாடுகளுடன் கூடிய மூடப்பட்ட பாகங்களை கொண்டது. இதில் உள்ள சிறப்பு பேலோடுகளில் சிறிய அளவு மண்ணில் எட்டு காராமணி விதைகள் விதைக்கப்பட்டன. அவற்றிற்கு தேவையான வெப்பநிலை, ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, சுற்றுச்சூழல் ஈரப்பதம், மண்ணின் ஈரப்பதம் ஆகியவை சீராக கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் விதைகளின் வளர்ச்சியை கண்காணிக்க கேமராவையும் கொண்டுள்ளது. பொதுவாக காராமணி ஒரு வாரத்திற்குள் முளைத்து இலைகள் துளிர்த்துவிடும் என்ற காரணத்திற்காகத்தான் அதன் விதையை தேர்ந்தெடுத்ததாக கூறுகிறார் ஆராய்ச்சியாளர் வெங்கடேஸ்வரன்.
பெரும்பாலும் வந்து ஏதாவது விதமான ஒரு லெகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பட்டாணி மாதிரியான ஒரு இதை தான் வந்து பெரும்பாலும் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த விதத்துல தான் வந்து காராமணியை வந்து இஸ்ரோ தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வெறும் கீரை மாதிரியான தாவரம், அதாவது வந்து பெருசா வேற எதுவும் இல்லாத அல்லது சின்ன சின்ன பூவோட தானே மகரந்த சேர்க்கை செஞ்சு விளையக்கூடிய கீரை மாதிரியான தாவரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. விதை முளைக்குமா அப்படிங்கிறது தான் வந்து ஆய்வு. ஏன்னா இது வந்து பல நாட்கள் இருக்காது. ஸோ அறுவடை வரைக்கும் இது வந்து செய்ய மாட்டாங்க.
ஈர்ப்பு விசையே இல்லாத இடத்தில் செடிகளை நேராக வளர்ப்பது முக்கிய சவாலாக பார்க்கப்பட்டாலும் இதில் இஸ்ரோ தொடக்க நிலையில்தான் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
இப்போ இஸ்ரோவே இந்த போயம் அப்படிங்கிற இந்த பரிசோதனையை ஏன் செய்யறாங்க? அந்த நான்காவது விண்வெளி குப்பையா சுத்திட்டு இருக்கணும், அப்படி குப்பையா சுத்த விடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு அரசாங்க நிறுவனம் என்ற முறையில செய்யறாங்க.
ஏற்கனவே நாசா தங்கள் விண்வெளி மையத்தில் தக்காளி, பச்சை மிளகாய் என காய்கறிகள், பூக்கள், கீரைகள் உள்ளிட்ட தாவரங்களை வளர்த்து அறுவடையும் செய்துள்ளது. அதற்கான தொழில்நுட்பங்களை சர்வதேச விண்வெளி மையங்கள் ரகசியம் காத்து வருகின்றன. இதனால் எதிர்காலத்தில் தங்களின் விண்வெளி வீரர்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இஸ்ரோவும் இந்த சோதனை மேற்கொள்வது அத்தியாவசியமாகி உள்ளது.